காரல் மார்க்ஸ் நமக்கு பொது உடைமை தத்துவத்தை கொடுத்த காரல் மார்க்ஸுக்கு கூட அவருடைய ஜென்னி எப்படிப்பட்ட ஒரு காதல் தேவதையாக இருந்திருக்கிறாள், எப்படியெல்லாம் அவரை ஊக்குவித்திருக்கிறாள், எப்படியெல்லாம் அவர் சிறிது தடுமாறிய போது கூட நம்முடைய ஜென்னி மிகச்சிறிய மிக அற்புதமான ஒரு சுவாசத்தை கொடுத்திருக்கிறாள். அந்த புள்ளிதான் பெண்கள் எழுத வருவதற்குமான ஒரு புள்ளியாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவள் சொல்கிறாள், காரல் மார்க்ஸை பார்த்து சொல்கிறாள், அன்பே, உங்கள் பேனாவை காகிதத்தின் மீது மென்மையாக ஓட விடுங்கள். சில சமயம் உங்கள் பேனா தடுக்கி விழுந்து விடுமானால் அதோடு சேர்ந்து உங்கள் வாக்கியம் மட்டுமின்றி நீங்களும் விழ நேரலாம். முற்ற முழுக்க காரல் மார்க்ஸை புரிந்து வைத்திருக்கிறாள் ஜென்னி. கவலை வேண்டாம் என்று ஒரு வார்த்தை சொல்கிறாள். கவலை வேண்டாம், உங்கள் சிந்தனைகள் பழைய காலத்து படை வீரர்களைப் போல் துணிவுடனும் உறுதியுடனும் விரைப்பாக நிற்கின்றன. அவர்களைப் போல் அவை சாகும், ஆனால் சரணடைய மாட்டா. They may die but they will not surrender என்று சொன்னால் என்றால் அதுதான் இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. பொது உடைமை தத்துவம் என்கின்ற அந்த தத்துவம் இப்போதைய காலகட்டத்தில் மீண்டும் நமக்கு தேவையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை உருவாக்கிய காரல் மார்க்ஸுக்கு எது உத்வேகமாக இருந்தது என்றால் ஜென்னியின் வார்த்தைகள் உத்வேகமாக இருந்தது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி நம்முடைய காரல் மார்க்ஸ் சொல்கிறார், நமது வேலை உலகம் எப்படி தோன்றியது என்று சிந்திப்பதல்ல, புதிதாக புதிதாக ஒரு உலகத்தை உருவாக்குவதுதான் நம்முடைய வேலை என்கிறார். அப்படி புதிதாக ஒரு உலகத்தை உருவாக்குகின்ற வேலையைத்தான் பெண்களின் படைப்புகள் செய்து கொண்டிருக்கின்றன. ஆண்களின் படைப்புகள் பழைய உலகத்தை அப்படியே மீட்டுருவாக்கம் செய்கிறது என்றால் பெண்களின் படைப்புகள் புதிய உலகத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. ஆண் சூரியன் என்று சொன்னேன் அல்லவா? ஆண் சூரியன் ஒரு பிரபஞ்சத்தின் மீது வெளிச்சம் பாய்ச்சுகிறது. ஆனால் அந்த சூரியன் வெளிச்சம் பாய்ச்சாத இடங்களில் கூட பெண் எழுத்துக்கள் வெளிச்சம் பாய்ச்சுகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.